சுகி. சிவம் ஐயா அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து வாசிச்சது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. சம்டைம்ஸ் வந்து நம்மளே நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவோம். நமக்குள்ள பல டவுட்ஸ் வரும். ஏன் நான் இவ்வளோ அமைதியாயிட்டேன், ஏன் வந்து ஒருவேளை எனக்குள்ள ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்டா அப்படிலாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கான ஒரு பதில் வந்து இந்த கதையில் இருக்குது. ஒரு சீன அரசருக்கு வந்து இந்த சேவல்லாம் சண்டைக்கு விடுவாங்க இல்லையா, அதில் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்குமா. ஒரு நாட்டுக்கு அவர் சுற்றுலா பயணம் செய்யும்போது அங்கே ஒரு சேவல் ரொம்ப கம்பீரமாக இருந்தது. அதை அவர் நல்லா அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தாராம். அந்த அரசவையில் அதற்கு பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஒரு குரு அது அவங்க கிட்ட கொடுத்து இதை நல்லா ட்ரெயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த குருகுலத்துல போய் இவர் வந்து அந்த குரு வந்து அந்த சேவலுக்கு வந்து எப்படி ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற இவருக்கு பார்க்கணுங்கிற ஆர்வம் ரொம்ப இருந்ததா போய் விசிட் பண்ணாராம். அப்போ வந்து அந்த சேவல் வந்து மற்ற சுற்றி இருக்கிற சேவலுங்களோட எல்லாம் ரொம்ப அப்படியே கம்பீரமா முரட்டா அப்படியே ரெக்கை விரிச்சுக்கிட்டு நின்றுச்சான். அரசர் சொன்னாராம், குருவே இது ரெடி ஆயிடுச்சு, நம்ம சேவல் சண்டை ஆரம்பிக்கலாமா அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த குரு சொன்னாராம், இல்லை இல்லை அது இன்னும் வந்து ரெடி ஆகலை அப்படின்னு சொன்னாராம். சரி, இவருக்கு அப்படியே டவுட்டா இருந்ததா, நல்லா தானே ரெக்கை விரிச்சுக்கிட்டு நல்லா இருக்கு, ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாராம். மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வந்து பார்த்தாராம், இதே சேவல் வந்து ஒரு கூரை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அங்கே சுற்றி நிற்கிற சேவல்களெல்லாம் ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருந்துச்சாம். அப்பவும் வந்து இவருக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. ஏன்னா இவருக்கு வந்து ரொம்ப அந்த ஈகர்னஸ் வந்து அந்த அந்த சேவல் சண்டையை பார்க்கணுன்ட்டு மறுபடியும் இந்த குருநாதர்கிட்ட சொன்னாரா, ஓகே அது ரெடி ஆயிடுச்சு போல, நம்ம சேவல் சண்டை போட்டி வைக்கலாமா அப்படின்ட்டு. அப்போ உங்க குருநாதர் சொன்னாரா, அது இன்னும் ரெடி ஆகலை அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு மறுபடியும் ஒண்ணுமே புரியலையாம். ஸோ மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க வாங்க அப்படின்னு சொன்னாராம். ஸோ மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு வர்றப்போ அந்த சேவல் வந்து ஒரு ஓரமா அமைதியா பதுங்கி அப்படியே அமைதியா உட்காந்துட்டு இருந்ததாம். அதை சுற்றி எல்லா சேவல்களும் இருந்தும் கூட அதுக்கு எந்த கோபம் வரல, அது பாட்டுக்கு அமைதியா இருந்ததாம். அப்ப அரசர் வந்து அதுக்கு ஏதாவது நோய் வந்துருச்சா, ஏன் இப்படி குணங்கி போய் உட்கார்ந்துருக்க அப்படின்னு கேட்டப்போ அப்ப அந்த குரு சொன்னாரா, அவருக்கு ட்ரைனிங் கொடுத்தாருல அவர் சொன்னாரா, இப்ப அது வந்து சண்டைக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு, நீங்க போட்டியை வந்து அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த மன்னருக்கு வந்து ஒரே குழப்பமா இருந்ததாம். எப்படி ஒரு அது வந்து ஏதோ ஒரு சீக்கு கோழி மாதிரி இருக்கு, அமைதியா இருக்கு, அது கிட்ட வந்து எந்த ஒரு அறிகுறியுமே எனக்கு தெரியல, நீங்க எப்படி சொல்றீங்க வந்துருச்சா, என்ன இவர் இப்படி சொல்றாரு அப்படின்ட்டு. அப்ப குருநாதர் சொன்னாராம், அவர் வந்து முதல்ல வந்து அந்த ரெக்கையை விரிச்சுக்கிட்டு நின்னது இல்லையா, அப்ப அதுக்குள்ள ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ரொம்ப பயம் இருந்தது. அந்த பயத்தை அது போக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அது ரெக்கையை விரிச்சு மற்றவங்களெல்லாம் வந்து மற்ற சேவலெல்லாம் வந்து பயம் காட்டுச்சு. ஸோ நீங்க ரெண்டாவது முறை பாக்குறப்போ கூரை மேல ஏறி மற்ற சேவல்லாம் வந்து வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அப்ப அது வந்து அதையே அதை வந்து செல்ஃப் அசஸ்ட் பண்ணுச்சு. ஓகே நான் வந்து கொஞ்சம் ரெடி ஆயிட்டேன், உங்ககிட்ட இருக்கிற பயம்லாம்